வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல இப்போ ஷாப் வீடியோ போட்டு 2 நாள் முடியுதுங்க. 5 வண்டி முடிஞ்சிச்சு. ஒரு வண்டி டெலிவரி கொடுத்துட்டு 3 வண்டி அட்வான்ஸ் இருக்கு. இந்த அஞ்சாவது 4 வண்டி முடிஞ்சு அஞ்சாவது வண்டிங்க 6760 டொயோட்டா கோலசி போட்டாங்களே கொடுத்துட்டேன். திண்டிவானத்துல இருந்து வந்து எடுக்கிறாங்க. நம்ம பாய் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. என்னை நம்பி வந்தாரு. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நான் பிரைஸை நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். 110 கிலோமீட்டர் வந்திருக்காரு திண்டிவனம். அந்த நைட்ல தான் டெலிவரி எடுத்து போறாரு. நல்ல பக்காவா அந்த வண்டி டெலிவரி கொடுக்குறேன். அவரே நம்ம சப்ஸ்கிரைபர் தான், 4 வருஷமா ஃபாலோ பண்றாரு. சொல்லுவாரு, கேட்டுங்க. புக்கு கிதாப்ல
நம்ம ஒரு 3 வருஷமா ஃபாலோ பண்றோம் அண்ணனை. எல்லாமே சொல்ற மாதிரி வண்டி நல்லா இருக்கு. நம்ம வந்து இப்போ கூட கேஷ்க்கு கொஞ்சம் யூபிஐ டிலே ஆயிடுச்சு. வரவங்க வந்து யூபிஐ டிலே ஆகாம கார்டு எடுத்துட்டு வந்துருங்க, இது மறக்காம. இப்போதான் அவஸ்தைப்பட்டோம், ஒரு மணி நேரம் கேஷ்க்கே அவஸ்தைப்பட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் வண்டி நல்லா இருக்கு, சொன்னபடி இருக்கு, தாராளமா வரலாம், நம்பிக்கையா வரலாம். நம்ம எங்க விற்பனைக்காக இவங்க பேசுறாங்க அப்படின்னு கிடையாது, அவங்க எப்படி சொல்றாங்களோ அந்த மாதிரி வண்டி தரமா இருக்கு. நம்ம வண்டி எடுத்துட்டு போயிட்டாலும் நம்மள கொடுத்துட்டோம் போயிட்டோம் அப்படின்னு அவங்க மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அதனால தாராளமா வாங்க, நம்பிக்கையா இந்த Bismillah Carsல உங்க வண்டி எடுத்து மகிழ்ச்சிகரமா இருங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
ரொம்ப ரொம்ப சுக்ரியா. இன்ஜின் ஏசி எப்படி இருந்துச்சுப்பா?
இன்ஜின் எல்லாமே அண்ணன் எப்படி சொல்றாரோ அப்படிதான் வண்டி இருக்கு, மத்தபடி வேற எப்படியும் இல்லை.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். சரி, மைக் அவர்கிட்ட கொடுப்பா.
Bismillah Cars வாங்க, சந்தோஷமா போங்க.
ரொம்ப நன்றிப்பா. இஸ்லாம் இஸ்லாம்.
போன் போட்டு பேசுவாங்க.
ஜஸாக்கல்லாஹ்.
அச்சா, வண்டி எடுக்கிறாங்க. இது 9 மணி ஆயிடுச்சு, 9:15 ஆயிடுச்சு. நைட்டு தான் எடுக்கிறாங்க. நம்மள்ட்ட அடுத்தது பாருங்க, ஈகோ இருக்கு. ப்ளூ கலர்ல ரூப் ஏசியோட இருக்குங்க. 2011, 2 ஓனர். ஆல்டோ இருக்கு, இனோவா இருக்கு இப்போதைக்கு. அது வேற வண்டிங்க பாத்தீங்கன்னா விஸ்டா இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். டவரா வேற லெவல்ல இருக்குங்க வண்டி, பக்காவா இருக்கு. இப்ப வந்து பாருங்க இந்த டவராவை. அடுத்தது இண்டிகா இருக்கு நம்மள்ட்ட. அடுத்தது இண்டிகோ இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா என்ஜாய் இருக்குங்க. என்ஜாய் இருக்கு. தர பொருளை தரமா கொடுப்போம், தரம்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். மாருதி ரிக்ஸ் ஒண்ணு வந்திருக்கு. நாளைக்கு வீடியோ பிடிக்கிறேன். அது நைட்டு வந்துச்சு, உள்ள நிக்குது. இப்ப இருட்டுல காமிக்க முடியாது, நாளைக்கு காமிக்கிறேன். பக்கா கண்டிஷன் அதுவும் வந்திருக்கு ஒரு வண்டி. அப்புறமா பாத்தீங்கன்னா ஜைலோ இருக்கு நம்மள்ட்ட. இனோவா வேற லெவல் we மாடலுங்க, ஏர் பேக்கோட இருக்கிற வண்டி. மிஸ் பண்ணாதீங்க. டொயோட்டா கோலேசி கொடுத்துட்டேன். சொன்ன மாதிரி சொன்னாங்களா, 2 நாளைக்குள்ள வண்டி வித்துருவோன்னு. ஷாப் வீடியோ போட்டு அஞ்சாவது வண்டிங்க, 5 வண்டி வியாபாரம். தர பொருளை தரமா விடுவோம். இந்த திண்டிவானத்துல இருந்து வந்துருக்காங்க. நேத்து நானே பாண்டிச்சேரி போய் ரிட்டர்ன் வந்தப்போ திண்டிவானத்துல தான் வீடியோ பிடிச்ச இனோவா. என் சப்ஸ்கிரைபர் அங்கிருந்து தான் வந்திருக்காங்க, திண்டிவானத்துல தான் வந்து எடுக்கிறாங்க. இப்ப கொடுக்க போறேன் குவாலிசி. இந்த 9:15க்கு நைட்டு டெலிவரி ஆகுது. எப்பவுமே நம்ம வண்டி நல்லா இருக்குங்க. பகல் ராத்திரி இல்ல, நம்ம வண்டி எப்பவுமே நல்லா இருக்குங்க. தர பொருளை தரமா கொடுப்போங்க. எப்பவுமே நல்லா இருக்கும். நைட்ல கொடுக்குறேன். 5 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சுங்க. நேத்து சொன்ன 4 வண்டி ஆயிடுச்சுன்னு, இன்னைக்கு ஒரு வண்டி, 5 வண்டிங்க தரமா கொடுக்குறேன். போடுறது 10 வண்டி போடுறேன். 5 வண்டி 2 நாள்ல தரேன், 3 நாள்ல தரேன். மறுபடியும் இருக்கிற 5 வண்டி 2 நாள்ல வித்துது. தரமா கொடுக்குறோம், வியாபாரம் ஆயினுது. நல்ல பொருள் கொடுக்குறோங்க, எப்பவுமே நல்லா இருக்கும். எடுத்துன்னு போறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம்.
பாருங்க, லைட்ல இருந்து எல்லாமே ஒர்க் ஆகும். இந்த எல்இடி லைட் போடுப்பா, எல்இடி லைட் போடுப்பா. சுவிட்சு ஒர்க் ஆகுதுப்பா, போட்டு விட்டுருப்பா, வெளிச்சமா இருக்கும். வண்டி கிளம்புதுங்க. தர பொருளை தரமா தரோங்க. பிஸ்மில்லா காசுல எப்பவுமே நல்லா கொடுப்போம். எப்படி இருக்கு பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. நாங்களாம் அப்படிதான் கொடுக்குறோம், எப்பவுமே கொடுத்தோங்க. எனக்கு பிரச்சனையே இல்லைங்க. வீடியோ போட்டா 7-8 வண்டி வித்துறேன். நம்ம தரமா கொடுக்குறோம், எத்தனை போயினே இருக்காங்க நம்மள்ட்ட நம்பி. எல்லாமே ஒரிஜினாலிட்டிங்க. காவால இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி வண்டியில பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. ஏசியன் செம்ம கூலிங்கு, பக்காவா இருக்கிற வண்டிங்க. சரி, ஓகேவா? ஓகே, தேங்க்யூப்பா. கிளம்பிச்சுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாதுங்க. சுத்தமா இந்த டொயோட்டா குவாலிசி எல்லாமே ஒர்க்கிங்கு, ஹார்ன் வந்து எல்லாமே ஒர்க்கிங்கு, பக்கா கண்டிஷனு. கிளம்பிச்சு வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். பிஸ்மில்லா காசுக்கு நைட்டா பகலா இல்ல, தருந்தா நல்ல பொருள் கொடுக்கணும். இந்த திண்டிவனம் போது வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். எப்பவுமே எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க, வண்டி இருக்கான்னு. டொயோட்டா குவாலிசி கொடுத்துட்டேன், அந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. 5 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். வாங்க, நேரில் வாங்க. வேற வண்டிங்களாம் நிறைய வந்திருக்கு. இனோவாலாம் வேற லெவல்ல இருக்கு. நாளைக்கு அது நிக்குமான்னு தெரியல. இந்த நிமிஷம் என்கிட்ட இருக்கு. ரிக்ஸும் பாருங்க, ஷோரூம் கண்டிஷன் ரிக்ஸ் வந்திருக்கு, அதுவும் காமிக்கிறேன். இந்த ஜைலோவும் பக்கா இருக்கு. எல்லாமே பாருங்க, நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மதிச்சு கமெண்ட் பண்றவங்க நன்றிங்க, நன்றிங்க.